Live ல யார் இருக்கா? சாப்பிட்டாச்சா? காலையில் என்ன சாப்பிட்டீங்க? நான் சப்பாத்தி போட்டுட்ருக்கிறேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாம் ரொம்ப பிஸியாக இருக்கீங்களா வேலைக்கு? ஓகே, வேலைக்கு போயிட்டு வாங்க. டாட்டா பாய்.
நான் சப்பாத்தி உருட்டிகிட்ருக்கிறேன், பார்க்கணுமா? நான் அழுக்காக இருக்கேன், என் மூஞ்ச காட்ட மாட்டேன். இங்கே வேலைக்கு போகிறவங்களாம் நல்லா குளித்து ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. நாங்களாம் ஹவுஸ் ஒய்ஃப், அழுக்காக தான் இருப்போம். அந்த அழுக்கு மூஞ்செல்லாம் காட்ட மாட்டோம். எங்கள் வீட்டில் எல்லாம் ஸ்கூல் காலேஜ் வேலைக்கு போயாச்சு. நான் எனக்கு சாப்பிட இப்போ தான் சப்பாத்தி போட்டுட்ருக்கிறேன். உங்களுக்கு யார் உங்களுக்கு யாருக்கா சப்பாத்தி வேணுமா? ஆள் இருக்கீங்களா போயிட்டீங்களா? வயசாக கண்ணும் பத்த மாட்டேங்குது. கண்ணாடி ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம். எல்லாரும் அவசர உலகத்தில் இருக்கீங்க போல. வேலைக்கு போயிட்டு வாங்க. ஈவினிங் ஏழு மணிக்கு லைவுக்கு வந்துடுங்க, சரியா? இப்போ எல்லாம் வேலைக்கு போங்க. ஈவினிங் ஏழு மணிக்கு லைவுக்கு வந்துடுங்க, அப்போ பேசலாம். ஆனால் என் மூஞ்சியை காட்ட மாட்டேன், நான் கேவலமாக இருப்பேன், அதனால் காட்ட மாட்டேன். என்னோடய ஏஜ் ஃபார்ட்டி செவன் ஆயிடுச்சு. முத்தின மூஞ்சியாக தான் இருக்கும். நான் சப்பாத்தி சாப்பிட போகிறேன். உங்களுக்கு யாருக்கா சப்பாத்தி என்ன கமெண்ட்ல சொல்லுங்கள், கொரியரில் அனுப்பி வைக்கிறேன். சைடிஸ் எல்லாம் தீர்ந்து போச்சு. இது நேற்று நைட்டு எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்த ஃப்ரை ரைஸ், அந்த பிக்சரை தான் நான் வச்சுருக்கிறேன்.
அந்த ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு வயிறு வாயெல்லாம் எரியுது. ஏற்கனவே எனக்கு ப்ராப்ளம் இருக்குது, மாத்திரை சாப்பிடுதேன். இந்த ஃப்ரைட் ரைஸ் தின்னு மறுபடியும் எல்லாம் எரியுது மக்களே. தொண்டையில் ஆரம்பித்து அடி வரைக்கும் எரியுது. மாத்திரை சாப்பிட்டு சரியாக போச்சு. அதனால் வாயை கட்டணும்ல. எல்லாம் இப்படி ஃப்ரைட் ரைஸ் வாங்கி தின்னா நோய் வராமல் என்ன செய்யும்? ஆனாலும் காரமோ காரம் அந்த ஃப்ரைட் ரைஸை நேற்று தின்னுட்டு நான் பட்ட பாடு பாதி வேஸ்ட் பண்ணிட்டேன். காசு கொடுத்து வாங்கி காரம் சாப்பிடவே முடியல. தொண்டை வயிறு எல்லாம் எரியுது எரியுது, வலிக்குது, எல்லாம் பண்ணுது. வயசாக ஆக ஹெல்த் ப்ராப்ளம். என்ன பண்ணுறது? நிலமை மோசமான கண்டிஷன் நோக்கி போய்கிட்டு இருக்குது. சுகர் ப்ரெஷர் இல்லைன்னு சந்தோஷப்பட்டா இப்படி ஒரு பக்கம் எரிஞ்சு தள்ளுது எல்லாம். சாப்பிடாம இருக்க முடியல மக்களே. என்னடா திம்போம்னு வருது. அப்புறம் லைவ்ல உள்ளவங்க எல்லாம் சௌக்கியமா? ம் நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா? இனிமேல் என்னோடய லைவ் இப்படி தான் மக்களே இருக்கும். பிக்சர் தான் வரும், மூஞ்சி வராது. எல்லாம் கமெண்டில் காரி காரி துப்புறீங்க, என்ன பண்ணுறது? அதனால் இனிமேல் நான் மூஞ்சியை காட்ட மாட்டேன். சோறாக்க அஞ்சு மணிக்கு எழுந்துச்சி சோறாக்கணும் மக்களே. தூக்கமாக வருது.
சாப்பிட்டுட்டு அக்கடான்னு படுக்கலான்னு படுக்க முடியாது. மறுபடியும் மத்தியானத்துக்கு சோறாக்கணும். அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் கிடைக்கும். மறுபடியும் வேலை செய்யணும். அப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் ரெஸ்ட்டு கிடைக்கும். மறுபடியும் நைட்டுக்கு சோறாக்கணும். மானங்கெட்ட பொழப்பு மக்களே. கொத்தடிமை வாழ்க்கை. என்ன பண்ணுறது? கழுத்தில் தாலின்னு ஒன்று ஏற்றியாச்சு. கொத்தடிமை அனுபவிச்சு தான் ஆகணும். சோ சேட் வாழ்க்கை ஒரு போராட்டக்களம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. நோயெல்லாம் வாழ்ந்தாலே சந்தோஷம்தான் மக்களே. லைவ்ல இருக்கிறவங்களுக்கு சுகரு ப்ரெஷர் ஏதாவது இருக்குதா சொல்லுங்க சொல்லுங்க. எனக்கு ஹெல்த் பிரச்சனை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. நாற்பத்தேழு வயசு ஆகுது. சரியா? கேக்குதா? நான் சப்பாத்தி தேய்ச்சி முடிச்சாச்சு, இப்போ போட போகிறேன். நான் சப்பாத்தி போட்டுட்ருக்கிறேன்.
என்ன சப்பாத்தி வேணுமா? நான் சப்பாத்தி போட்டுட்ருக்கிறேன். நாலு லைக் வந்திருக்கு. சப்பாத்தி போட்டாச்சு.
எனக்கு வயிறு வாய் தொண்டை எல்லாம் எரியுதா? பழைய சாப்பாட்டோட தண்ணியெல்லாம் உப்பு போட்டு குடிச்சிட்ருக்குறேன். டாக்டர் கொடுத்த மருந்தை விட இந்த தண்ணி தான் என் நோயை குணப்படுத்துது. சப்பாத்தி போட்டு வச்சுருக்கேன், ஆனால் தண்ணி தான் மக்களே நான் குடிக்கிறேன். சத்தம் கேட்கா? இந்த தண்ணியை காட்டட்டா? தெரியுதா? இந்த தண்ணி தான் மக்களே எனக்கு எல்லாம் எரியுதா? அதான் எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த தண்ணியை தான் நான் குடிக்கிறேன். சரிங்களா? என்ன பண்ணுறது? இந்த தண்ணி தான் என் நோயை குணப்படுத்தியிருக்கு. தெரியுதா? அந்த தண்ணி தான் பழைய சாப்பாடோட தண்ணி உப்பு போட்டு வச்சுருக்கிறேன். வெறும் வயிற்றுல பாதி நோய் குறைஞ்சிருச்சு. இப்போ நான் மாத்திரை சாப்பிட நிறுத்திட்டேன். Okay, tata. இந்த தண்ணி தான் என் நோயை பாதி நோயை குணப்படுத்துச்சு. இளநீ வாங்கி குடிக்கலாம். இளநீ வந்து ஒரு ஒரு நாள் ரொம்ப எரிச்சலாக அவசரத்துக்கு ஆன்லைனில் இளநீ ஆர்டர் போட்டோன்னா எழுபது ரூபா. இப்போ இது நமக்கு கட்டுப்படியாதுன்னு சொல்லி அப்புறம் மொத்தமாக வா பக்கத்தில் இளநீ கடை இல்லை, மொத்தமாக வாங்கி வச்சாலும் சீவன இடத்துல வெட்டி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரி, இளநியை விட அந்த தண்ணி தான் நமக்கு பெஸ்ட்டு.
பெரியம்மாக்கு மிஷின் போடுறியா?
நீ போட போறியா?
நான் போடல.
கரண்ட் போயிருமோ?
இன்னைக்கு வே மணி என்ன பார்க்க, மணி ஒன்பது இருக்குமே, போகாது.
ஒன்பது ஆயிட்டா?
ஒன்பதரை இருக்கும்.
பெரியம்மா பத்து நிமிஷம் கழிச்சு போடு, இப்பதான் மணி ஒம்பது.
அப்படியா? சரி.
ஆ.
சரி.
இது பேசியா.
உன் போட்டு வைக்கேன். டிவியை போடு, கரண்ட் இருந்தா போடும்.
எல்லா ஏஜ் வித்தியாசத்துல இருக்கிறவங்களுக்கும் இந்த ஜுவல்லரி செட் ஆக போகுது. பதினாறுல இருந்து அறுபது வரைக்கும் இல்லைங்க, பதினாறு எண்பது வரைக்கும் சின்ன பசங்கள இருந்து பெரிய தாத்தாக்கள் வரைக்கும் செட் ஆகிற மாதிரியான ஜுவல்லரி கலெக்ஷன் தான் பாக்குறீங்க. மறுபடியும் ஞாபகப்படுத்தணும், அஞ்சு பொருட்கள் ஒரே விலை நாப்தோல் தமிழ்ல. ஆமாங்க, இப்ப.